போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுதே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நடந்த டி டுவெண்ட்டி போட்டிகள்ல வந்து பல வேர்ல்ட் ரெக்கார்டை வந்து பிளேயர்ஸ் வந்து பிரேக் பண்ணியிருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒவ்வொரு ரெக்கார்டாக தான் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன ரெக்கார்டுன்னு பார்த்தீங்கன்னா, நியூசிலாந்து பிளேயரான lockie Ferguson பண்ண ரெக்கார்டு தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து இன்னைக்கு வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து நாலு ஓவர் பவுலிங் போட்டு ஒரு ரன்னு கூட விட்டு கொடுக்காம மூணு விக்கெட் எடுத்து அசத்திருக்காருங்க. இது மாதிரி டி டுவெண்ட்டில வந்து நாலு ஓவருமே மெய்டனா போட்டு இந்த மாதிரி மூணு விக்கெட் யாருமே எடுத்ததில்ல. அந்த அளவுக்கு இன்னைக்கு பப்பா நியூகினியாக்கு எதிராக வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மாதிரி வந்து அசத்திருக்காரு. உண்மையிலே இது ஒரு பெரிய சாதனை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இவர் மொத்தமே நாலு ஓவர் பவுலிங் போட்டிருக்காரு. அந்த நாலு ஓவர்ல ஒரு ரன்னு கூட எடுக்க சான்ஸ் கொடுக்காம வேற லெவல் அதிரடியான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மாதிரி மூணு விக்கெட் வேற எடுத்திருக்காரு. இப்ப இதனாலதான் இவரை வந்து cricket ரசிகர்கள் எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சாதனையெல்லாம் இனிமேல் வந்து முறியடிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்ப்பா. அப்படிலாம் வந்து முறியடிக்கணும் அப்படின்னா நாலு ஓவருமே மெய்டனா போட்டு ஒவ்வொரு ஓவர்லயும் விக்கெட் எடுக்கணும். நாலு விக்கெட் எடுத்தாதான் இந்த ஒரு ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ண முடியும். வேற லெவல் ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிருக்காருன்னு சொல்லி இவரை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கனடா பிளேயர் ஒருத்தர் தான் வந்து நாலு ஓவருமே மெய்டனா போட்டு ரெண்டு விக்கெட் வந்து எடுத்திருந்தாரு. இப்ப அந்த ஒரு சாதனையை வந்து முறியடிச்சு ஃபெர்கியூசன் வந்து மூணு விக்கெட் ஒரு விக்கெட் எக்ஸ்ட்ரா வந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காருங்க. இதுதான் ஒரு பெரிய சாதனைன்னு பார்த்தா எஸ்டோனியா பிளேயரான சாகில் சௌகான் வந்து வேற லெவல் சாதனை பண்ணி கிறிஸ்கேலோட ரெக்கார்டே வந்து பிரேக் பண்ணிட்டாருங்க. அதாவது எஸ்டோனியாவுக்கும் சைப்ரஸ்க்கும் வந்து மேட்ச் வந்து நடந்துச்சு. அந்த மேட்ச்ல வந்து சைப்ரஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி தொண்ணூத்தோரு ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து எஸ்டோனியா பதிமூணாவது ஓவர்ல வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு சேஸ் பண்ணதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த சௌகில் சௌகான் தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து வெறும் நாற்பத்தோரே பால்ல நூத்தி நாற்பத்தி நாலு ரன் வந்து எடுத்திருக்காருங்க. அப்ப எந்த அளவுக்கு வெறித்தனமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருப்பாருன்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்க. அவர் இந்த மேட்ச்ல ஒரு சிக்ஸ் ரெண்டு சிக்ஸ் இல்லைங்க, மொத்தம் பதினெட்டு சிக்ஸ் அடிச்சு கெடாசிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு வெறித்தனமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தனால தான் அந்த மேட்சை வந்து எஸ்டோனியானால அவ்வளோ ஈஸியா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. இது மட்டும் இல்லாம முக்கியமான ரெக்கார்டான இருபத்தேழே பால்ல செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காரு. இதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டி வரலாற்றுலேயே வந்து கிறிஸ்கேல் தான் வந்து முப்பதே பால்ல செஞ்சுரி அடிச்சிருந்தாரு. அதுதான் வந்து கம்மியான பால்ல செஞ்சுரி அப்படின்ற ஒரு ரெக்கார்டை பெருசா வந்து அவர் தான் வந்து செட் பண்ணியிருந்தாரு. இப்ப அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணி சௌகான் வந்து நான் இருபத்தேழே பால்ல செஞ்சுரி அடிப்பேன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. உண்மையில எப்படிதான் இந்த மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரோ. ஸோ இதை இந்த ரெக்கார்டை வந்து இனிமே சேஸ் பண்ணணும்னாலும் ரொம்ப கஷ்டங்க. அந்த அளவுக்கு வந்து வெறித்தனமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் நடந்த மேட்ச்ல நிக்கோலஸ் பூரானும் ஒரு முக்கியமான சாதனை வந்து படைச்சிருக்காரு. என்னன்னா ஒரே ஓவர்ல வந்து முப்பத்தாறு ரன் வந்து எடுத்திருக்காரு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இதை தான் ஆல்ரெடி யுவராஜ் சிங்லாம் வந்து படைச்சிருக்காரேப்பா, ஒரே ஓவர்ல எல்லா பால்லையுமே சிக்ஸ் அடிச்சு முப்பத்தாறுலாம் ரன் எடுத்து நொறுக்கி தள்ளியிருக்காரு. அது மாதிரிதான் இந்த சாதனையான்னு கேட்டா இது கொஞ்சம் வித்தியாசமான சாதனைங்க. ஏன்னா ஒரே ஓவர்ல எல்லா பால்லையும் சிக்ஸ் அடிக்காம ஒரு மூணு சிக்ஸ் ஃபோர் எல்லாம் வந்து அடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஓவர்ல முப்பத்தாறு ரன் இவருக்கு எப்படி வந்து கிடைச்சிச்சுன்னா உமர்சாய் பண்ண தப்பு தாங்க. ஏன்னா ஒரு ஓவர்ல வந்து நோ பால் ஒய்டுன்னு சொல்லி இந்த மாதிரி எக்ஸ்ட்ராஸ் அதிகமாக கொடுத்து பூரானை வந்து ஒரே ஓவர்ல முப்பத்தாறு ரன் வந்து எடுக்க விட்டுட்டாங்க. அதனால வந்து இது ஒரு மிகப்பெரிய சாதனையா வந்து பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சாதனையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.